இன்ஸ்டாகிராம் பிரபலமான கனி தனக்கு இரண்டாவது கல்யாணம் நடக்க போகுதா அப்படிங்கிற கேள்விக்கு இப்போ பதில் கொடுத்திருக்காங்க. கனியும் ஸ்ரீதரும் சேர்ந்து இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் வெளியிட்ட பிறகு அவங்களுடைய வீடியோஸ் எல்லாமே ஒன் மில்லியன் வியூஸுக்கு அதிகமாக தான் போயிட்டு இருந்துச்சு. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா, அவங்களுடைய கெமிஸ்ட்ரி நல்லா இருக்கு, கல்யாணம் எப்போன்னு எல்லாருமே கேட்டுட்டு இருந்ததாகவும் இப்பதான் நான் முதல் தடவையா உண்மையை சொல்றேன் அப்படின்னு அவங்களுடைய பேட்டியில சொல்லியிருக்காங்க. நான் பழனியில தான் ஸ்ரீதரை பார்த்தேன், எனக்கு அவரை ரொம்பவுமே பிடிச்சிருந்தது, நானும் அவரும் நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டோம். அண்ட் இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களா இருக்கோம். எப்போ கல்யாணம் அப்படின்லாம் எல்லாரும் கேட்குறாங்க. இப்போ வரையும் கல்யாணத்தை பற்றிலாம் நாங்கள் எதுவுமே யோசிக்கல, நாங்கள் நல்ல நண்பர்கள் அவ்வளோதான். இதுவரையும் எல்லாரும் என்கிட்ட வந்து கேட்டது எப்போ கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, உங்களுடைய முதல் வாழ்க்கை அப்படி போச்சு, அதுக்காக நீங்கள் கல்யாணம் பண்ணிக்காம இருக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய ரசிகர்கள் என்கிட்ட சொல்லுவாங்க. அண்ட் இப்போ எனக்கு நல்ல நண்பர் கிடைச்சிருக்காரு, எனக்கு பிடித்த விஷயங்களை நான் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கனி ரொம்பவுமே ஓப்பனாக சில விஷயங்களை அவங்களுடைய பேட்டியில ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சப்போர்ட்டிவான பர்சனாக இப்போ வரையும் என்னுடைய லைஃப்ல இருந்துட்டு இருக்காரு அப்படின்னும் இப்போ நான் ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களையும் கனி ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி மணிகனிவோடைய வீடியோஸ் எல்லாமே ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்த நிலைமையில அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே மனஸ்தாபத்துல பிரிஞ்சு டைவர்ஸ் வாங்கிட்டாங்க. மணி நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க போறேன் என்னுடைய அம்மாவின் ஆசைப்படி அப்படின்னு சில நாட்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி கனியும் இப்போ அவங்களுடைய திருமணத்தை பத்தி சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனா இப்ப வரையும் இவர் நல்ல ஃப்ரெண்ட் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இவங்களுடைய திருமணம் எப்ப நடக்க போகுது அப்படின்னு ரசிகர்களும் ஒரு பக்கம் காத்துக்கிட்டு இருக்காங்க.